உதயநிதி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து பேசி சென்றிருக்கிறார். என்னமோ சாதனை இங்க இருக்க எல்லாரும், அதாவது ஒரு சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை சில காலம் ஏமாற்றலாம், எல்லோரையும் எல்லா காலமும் ஏமாற்றி விட முடியாது. தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அவருடைய சாதனையை ஒன்றை அவர் சொல்லி ஓட்டு கேட்க முடிகிறதா, சொல்ல முடியுதா? அதை விட்டுவிட்டு புதிய புதிய வடிவங்களிலே வருகிறார்கள். அப்ப 2019 கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? உங்க உறுப்பினர் ஏன் செயல்படல? இப்ப இந்த அம்மா மட்டும் செயல்படுவதற்கு என்ன உத்தரவாதம்? இதைத்தான் நான் இங்கே குழுமியிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கோ அல்லது பெரியவர்களுக்கோ அல்லது வாக்காளர் பெருமக்கள் சொல்ல, கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே வாழ்கின்ற அனைத்து வாக்காளர் பெருமக்களும், நீங்கள் இந்த முறை அளிக்கக்கூடிய வாக்கு என்பது தென்காசி நாடாளுமன்ற தொகுதி ஒரு முன்மாதிரியான தொகுதியாக மாற்றி காட்டுவதற்கான வாக்கு. எனவே இரட்டை சின்னத்தில் அளித்திடுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த பதவியை பயன்படுத்தி, அந்த பொறுப்பை, பதவி என்பது அந்த பொறுப்பை பயன்படுத்தி யாராவது இங்க இருந்து வேறு ஏதாவது நல்ல காரியம் பண்ணுங்களாங்களா? தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செங்கோட்டை செக் போஸ்ட் வழியாக தினமும் ஆயிரக்கணக்கான லாரிகள் மலைகளை உடைத்து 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 அவர்கள் கேரளாவுக்கு கடத்துகிறார்களே, ஒரு நாள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினரோ அவர் போய் தடுத்துகிறாரா? அல்லது திமுக மாவட்ட செயலாளர்கள் சென்று தடுத்தார்களா? திமுக வேற எந்த கட்சியாவது கனிம கொள்ளையை தடுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்ததா? எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அவர் எல்லோரும் சேர்ந்துதானே அந்த கொள்ளை அடிக்கிறார்கள். எனவே தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கனிம கொள்ளை தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் திமுகவுக்கு வாக்களித்து எப்படி இது நடக்கும்? அதே தானே தொடரும், இன்னும் கூடுதலாக வல்லவா தொடரும். எனவே கனிம கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விரும்பக்கூடிய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கு வல்லமை பிடித்த தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய நான் வந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினராக இருந்தபோது அப்பொழுதெல்லாம் குளத்திலே மண் எடுப்பார்கள். எனக்கு வேண்டிய நண்பர் தான் கோயம்புத்தூர்ல செந்தில் என்று சொல்லக்கூடியவர். அவர் வேறொரு மூலமாக தென்காசி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில மண்ணள்ள வந்தார்கள். நான் சொன்னேன், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஒரு குளத்துக்குள்ள இருந்து ஒரு பிடி மண்ணும் கூட எடுக்கக்கூடாது. ஐயா, உங்களுக்கு மாசமானாலும் வேண்டாம், வருஷமானாலும் வேண்டாம், இந்த தொகுதிக்குள்ள நான் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மண் அழுதை அனுமதிக்க மாட்டேன். நான் இப்பொழுது உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளாவிட்டாலும் கூட இந்த கூட்டத்திலே நாங்கள் என்ன பேசுகிறோம் என்று கேட்டுக்கொண்டிருக்கூடிய அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் பொதுநல விரும்பிகளுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் வெற்றி பெற்ற உடனேயே கனிம வள கொள்ளை முற்றாக நிறுத்தப்படும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது எப்படி நிறுத்தப்படும் என்பதெல்லாம் அங்கே அதுக்கு பிறகு வந்து பார்ப்போம்.